எங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல மொளவும் புளியும் சொல்லிக்கிட்டு ஒரு கறி வைப்பாவ பார்த்துடுங்க. நல்லா சால மீன் அல்லனா துப்புவாழை மீன்ல மட்டும்தான் அந்த கறி வைப்பாவ. ஏமா, சால மீனை வச்சு தேங்காய் போடாம நல்லா செவப்பு கலர்ல ஒரு கறி வைப்பாலாமா, அந்த கறி வச்சு தருவியா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மாட்ட போய் நான் கேட்பேன் பார்த்துருக்கேங்க. அந்த கறி எப்படி வைப்போம்னு சொல்லி பார்ப்போம், சரியா? ஒரு மண் சட்டியில சால மீன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம், சரியா? அப்புறம் ஒரு மிக்ஸி ஜார்ல நாலஞ்சு சின்ன உள்ளி, ஒரு பூண்டு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் இவ்வளோத்தையும் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கிடலாம், சரியா? ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் கூட போடலாம் பார்த்துக்கிடுங்க. நான் வச்சிருக்க மிளகு பொடி நல்லா உரைப்பு, அதனால தான் ஒன்றரை போட்டேன். பெரிய லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி அதையும் ஊற்றிக்கிடலாம். அப்புறம் மிக்ஸி ஜாரை அலசி அந்த தண்ணியும் ஊற்றிக்கிடலாம். அப்புறம் வந்து ஒரு பாதி தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் இவ்வளோத்தையும் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம், சரியா? மீடியம் ஃப்ளேமில் வச்சு அரை மணிக்கு ஒரு நல்லா கொதிக்க விட்டுருங்க, சரியா? அப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணி மூடி வச்சிருங்க, சரியா? திறந்து வச்சிடாதுங்க, டேஸ்ட் எல்லாம் பறந்து போயிடும். நல்லா சுட சுட சோறு கூட அப்படியே கொஞ்சம் கறியை ஊற்றி அப்படியே கொஞ்சம் சால மீனை எடுத்து வாயில வச்சுன்னு.